ஒன்று ரெண்டு மூணு மூணு தேங்காய் வெத்தலை பழம் பாக்கு எல்லாமே இருக்கு. முதல்ல இந்த இதை கொண்டு போய் கா கோயில கொண்டு கொடுத்துட்டு வரணும். எல்லா பீடையும் ஒளிஞ்சு நல்லபடியாக கல்யாணம் நடந்துடணும் கடவுளேன்னு.
பஜ்ராலி எட்டி
என்ன ஆச்சு? கையில முடியோடி இருந்திருக்குதியா என்ன?
எட்டி இந்த பசு தாண்டிக்கிட்ட போகும்போது சவரி முடி பச்சை முட்டி சவன் எனக்கு எந்த வயசுக்கு பிறகு சவரி முடி ஆசை வந்துருக்கு பாரு. அதை ஒரு முடியை வாங்கிட்டேன். எட்டி உன் பிள்ளைய கூப்பிட்டு கெட்டி விட்டுட்டி.
ஏச்சி அதுக்கு கொஞ்சம் போல முடி இருக்கணாச்சி, சும்மா அது ஒட்டாது மண்டையில.
எடி எனக்கு சைடு கீடு குச்சி பசையை போட்டு அடைச்சி வச்சு ஒட்டி விடுங்கட்டி. திடீர்னு சவன் ஆசை வந்து தொலைஞ்சு போச்சு. எட்டி எனக்கும் செய்யுங்கட்டி.
எங்க கொண்டு ஸ்லைட குத்தைய ராசரி? ஏட்டிங்கட வா கொஞ்சம், இந்த ஆச்சிக்கு மண்டையில சொறி விடு. என்னம்மா ராசரிக்கு வாட்டி கொஞ்சம், இது என்னன்னு பார்த்து இந்த ஆச்சி மண்டையில மாட்டி விடு. பூ வாங்கியிருக்கலாம்ல ஆச்சி. சா பூ என்ன வேலை நினைக்கிறியா அம்மா, நீசத்தனமான வேலை ஆச்சி.
எடி ஓன வருவுலாட்டி அதுக்கு வேலையை கொடு. அவட்ட வாங்க சொல்லியிருக்கேன். பூக்கார வருவா ஒரு ஒரு பந்து வாங்கி வைங்கன்னு சொல்லியிருக்க மாட்டி. வந்தா யார்ட்டையும் சொல்லி குடுத்து விட சொல்லிடுவான். எடி ஏன் அக்கா அந்த மண்டையில மாட்டி விட்டு கொஞ்சம் பூ வச்சு விட்டுட்டி.
ஐயே யாச்சி இது நிக்காத. எடி நிக்கிறது போல வச்சு விட்டுட்டி பாவம் ஆச்சி ஆசைப்பட்டு தொலைச்சிட்டாவோ. எவ்வளவுக்கு நிக்க அப்படி வச்சு விடு.
வச்சு விடுங்கட்டி. நிக்காது நிக்காதுன்னு வாயால சொல்லிக்கிட்டே இருக்கிறியா. மண்டையில வச்சாதானே தெரியும். எட்டி கொஞ்சம் பச சுவாச்ச பச இருக்குன்னு எடுத்து மண்டையில ஒட்டி விட்டுட்டு வை. என்னத்தையும் செஞ்சு வச்சு விடுங்கட்டி. ஆசை வந்து தொலைச்சிட்டு. என் வஜ்ராளி இப்போ என் மாப்பிள்ளைக்கு போன போட்டு இந்த பூ கூட கொண்டு வர சொல்லுட்டி.
சரி ஆச்சி நான் சொல்லுதேன். ஏச்சி இதுல உட்காருங்க. ஏச்சி யாட்டையும் கொடுத்து விட சொல்லவா இல்ல தாத்தாவை கொண்டு வர சொல்லவா?
எடி அவன்கிட்டயே குடுத்து விட சொல்லிட்டு அவர் வேண்டாம்ட்டி. பைசா பைசா நாயா தொங்க போட்டு கிடக்காரு. யார்ட்டையே குடுத்து விட சொல்லு. சீக்கிரம் வர சொல்லிட்டு மண்டையில வச்சு ஒட்டிக்கிற கலந்து உலகைக்கு முன்னாடி வர சொல்லு சரியா? அவன் ஒரு போட்டாவை எடுத்துருவான். செத்து வச்சு போன அந்த போட்டா வச்சு பிரேம போடுங்கட்டி.
மருத போய் காவியமோ அடி ஓவியமோ அண்ணனோட சிலுக்கு சிங்காரி வங்கக்கடல் அழகி முத்தாயி. என்ன இது பாட்டு? என்ன பாட்டு பாடிட்டு கிடக்கா? இங்கிலீஷ் பாட்டு புரியாதுன்னு எனக்கு ஜனையம் பாடிட்டு கிடக்கியா? ஏம்மா இது இங்கிலீஷ் இல்லம்மா, ரேப், தமிழ் ரேப். அண்ணனோட ஜிலுக்கு சிங்காரி வங்கக்கடல் அழகு முத்தாயி. ஏய் முத்தாயி பத்தி அழகா இருக்குமா? இலங்கையில ஒரு அண்ணன் பாடினாவ எப்படி சூப்பரா பாடிருக்கா பத்தியா? எவன் பாடுவான் மட்டி? எவனாவது பாடுவான், அவனை சொல்லிக்கிட்டு திரிவியா? உன் வாயை கிழிச்சு போடுவேன். ஆமா, அந்த மொட்டை கிழவி எதுக்கிட்டு உனக்கு போன் பண்ணுது? அதுக்கு வயசு என்ன, உன் வயசு என்ன? இந்த கிழவி மாரோட கூட போன போட்டு பேசுற சொல்லி வச்சுக்கிட்டேன்னு வை, ஊதா கொண்டே அறுத்து போடுவேன். ஆச்சி போன் போட்டாங்களா? எதுக்கு? ஏம்மா நீ எதுக்குமா எடுத்து பேசுன? என்ன சொன்ன? ஆச்சி என்ன சொன்னாவ? சொல்லுவா, அவ ஒரு ஆளு, அவ போன வர எடுக்க நான் ஆசைப்படுவேன். உங்க பாரு, அந்த கிழவி கிட்ட எல்லாம் போன்ல பேசுற சொல்லி வச்சுக்கிறாதன்னா. ஏம்மா என்னம்மா சொன்னாவ? என்னத்தையும் சொல்லிட்டு கிடப்பா. ஏம்மா என்னம்மா நீ ஒரு எதுக்கு அந்த போன எடுத்து எனக்கு தான் வந்து என்ன கூப்பிட வேண்டியதுதானே? என்னத்த சொல்லி வச்சியோ? நீ அமைதி மூஞ்சி இப்படி வச்சா அந்த கிழவி காண்டு என்ன ஏத்திக்கிட்டு போற?
போறத பாரு, இவளோடலாம் எதுக்கு தான் இவளை பெத்து போட்டோம்னு தெரியல. ஊருக்கு எழுதி வச்சிருக்கா, ஊருக்கு. ஓடு நேரம் நிறுத்தி ஆயுள் ரேகை திருத்தி மொட்டாச்சி மொட்டாச்சி.
ஏன் மக்கா, அவ பத்திரகாளி வீட்டுக்கு போயிருக்கா பத்துக்கோ.
அப்படியா தாத்தா? எனக்கு போன் போட்டு போக போல. எங்க அம்மா எடுத்துட்டா. இப்ப அந்த ஆச்சி எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியுமா?
என்னத்துக்கு கூப்பிட்டாலோ, ஒரு சவுரி முடிய வாங்கி கெட்டிருக்கா. இந்த பூவை கொண்டு அவ வீட்டுல கொடுத்துறான்.
அப்படியா? சவரி முடியா? என்ன கொண்டு குடுக்க? இதுக்கு தான் கூப்பிட்டுருப்பாங்களோ?
என்னத்துக்கு கூப்பிட்டாலோ, மூவாயிரத்தி எண்ணூறு ரூபான்னு சொல்லிருன்னா அவள்கிட்ட கொண்டு போயிருமாக்கா.
எம்மாடி நிறைய இருக்குது தாத்தா. இது எல்லாமே தான் வாங்க சொன்னாவ. இவ்வளவு பூ எதுக்கு?
என்னத்துக்குன்னு தெரியல, ஒரு கூட வாங்குன்னா நானும் வாங்கிட்டேன்.
சரி சரி, நான் ஆச்சிட்ட கொண்டு கொடுத்துருவேன்.
ஏமாக்கா, மூவாயிரத்தி எண்ணூறு சொல்லிரு அவள்கிட்ட.
சரி தாத்தா.
யாச்சி இதுக்கு மேல நிக்க மாட்டேங்காச்சி. ஏடி ஏ வேற எங்கனையும் காது கிட்ட குத்தி விட்டுட்டி, இது மாதிரி தூக்கிட்டுல நிக்குது. ஏடி என்ன சட்டி இப்படி நாடகம் குத்தி காட்டுது என்ன வச்சு ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு நிக்கும். ஏடி இந்த ம- கொஞ்சம் சோறு அடிச்சு விட்டு சோத்து பையன் ஒட்டி பாப்பா நிக்குவான்னு. இதுக்கு மேல நிக்காதாச்சி. சோத்து பஸ் ஒட்டதுக்கு நான் என்ன பேப்பர்ல போட்டாவா ஒட்டிட்டு இருக்கேன். பூ வச்சா கொஞ்சம் நிக்கும்னு நினைக்கேன், பாப்போம். இடையில மனுஷனுக்கு போட போட்டியா பூவை கொண்டு வர சொன்னேன். கெட்டின பூ வாங்கினாரா உதிர்ந்த பூ வாங்கினாருன்னு தெரியல.
யாச்சி பத்திரகாளி அத்தை.
ஏன் லட்சுமி உள்ள இது என்னது?
தாத்தா பூ கொண்டு வந்து தர சொன்னாரு, அதான் கொண்டு வந்தேன்.
குடுத்து விட்டுட்டார சீமையை வித்தவர். நல்ல வேலை அவர் வரல. எட்டி கூட கொண்டு வா. கெட்டினதா கெட்டாததா? யாச்சி இது எதுக்கு இவ்வளவு பூ?
கெட்டாத பூதான்.
ஏட்டி இது யாரு கட்டி? ஏடி லட்சுமி மாவள, ஏடி ஒரு பஞ்சு பூ வாங்க சொன்னா ஒரு கூட வாங்கிட்டு வந்திருக்க.
என்னாச்சி?
ஏடி எவன் வீட்டுக்கு கட்டி வாங்கிட்டு வந்திருக்க இவ்வளவு? அதென்ன பார்த்தேன், எதுக்கு இவ்வளவு பூன்னு? ஐயா இவ்வளத்தையும் கொண்டு ஏச்சி கல்யாண வீட்டுக்கா பூ வைக்க போறியே? அவன் கிழவனுக்கு போன போட்டுட்டி.
எனக்கு என்னத்த தெரியும்? நீங்க எனக்கு போன் போட்டீங்கன்னு எங்க அம்மா சொன்னா. நான் உங்க வீட்டுக்கு வந்தேன், தாத்தா இதை தந்து விட்டாரு. மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய் சொல்ல சொன்னாரு.
ஏன் வேலையில போன மனுஷன் மூவாயிரத்தி எண்ணூறு வாவாக்கு வாங்கி பூ அவர் மோரையில கட்டிருக்கான். இத்தனைக்கு அம்மா கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருக்காரு. சவம் என்னத்தை சொல்லி கொலை இருக்கு மண்டல அறிவுக்கிறவங்க செத்து போயிட்டானே அளவு. எட்டு பூ வச்சுக்கிட்டு நான் என்னத்தை செய்வேன்? ஆனா வேலையில போன மனுஷன் எட்டு சொல்லதுக்கு வழியில சவத்தை என்ன அவருக்கு போன படுதி. எம்மா வீட்டு பிரிட்ஜில் இருக்கவள அதுவே போதும் இந்த மண்டைக்கு. சே எனக்கு என்ன திட்டி தெரியும் இவ்வளவு பூவை வாங்கிட்டு வருவாவன்னு? என்கிட்ட சொல்லிருக்கலாம் ஆச்சி, நான் பூ கேட்டு உள்ள வச்சிருக்கேன் கொஞ்சம் போல எடுத்து தந்திருப்போம்ல. ஏடி ஏடி வாடி நாசமத்திலாட்டி போவும்.
ஒண்ணுல்ல ஆச்சி, கடையில கொண்டு போய் வித்துடலாம்.
ஆமாச்சி, தெரு தெருவா வண்டியில கொண்டு போய் வித்துருங்க. வேற என்ன செய்யறதுக்கு? கையில இருந்து மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய் போட்டுக்கிட்டு கொள்ளலாம். சரி அது இருக்கட்டு. ஏட்டி ஊ அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு பூ இருக்குட்டு எடுத்துட்டு வாச்சிக்கு தலையில வச்சு விடுவோம். பாவம் ஆசைப்பட்டுட்டாவ.
வாச வாயில அறுப்பு வந்து போய் சிறையா இருக்குட்டு செவத்து மூஞ்சியோட கடந்துக்கிட்டு எவ்வளவு என்ன இட்டி இப்படி படிச்சுட்டு கிடக்காரு.
சரி விடுங்க ஆச்சி, வேற என்ன செய்யறதுக்கு? ஏதோ தெரியாம வாங்கிட்டாரு. போட்டு அவரை பட்டி ஏசிட்டு இருக்காது. பூ தானே, வீட்டுக்கு பூவும் பணமும் வந்துன்னா ஏசக்கூடாது. அது ஏதோ நம்ம கிட்ட வரணும்னு இருக்கு வந்துட்டு. ஏன் லட்சுமி மகள மக்கா அந்த பிரிட்ஜில் இது இருக்கு எடுத்துட்டு வாயா. கொஞ்சம் போல பூ கட்டி வச்சிருக்காது, எடுத்துட்டு அது தலையில வச்சு போட்டா எடுப்போம்.
போட்டா எடுக்க மனநிலையே போச்சு. சரி பரவாயில்ல, எடுத்துட்டு வாட்டி வச்சு ஒரு போட்டா எடுத்து தொலையே. வாங்கியிருக்காரு பேரு பக்கத்தவர் எவ்வளோ செய்யும். அது சிங்கது கஞ்சி குடிக்க பைசா இல்லாட்டி மூவாயிரத்தி எண்ணூறு ரூபான்னு சொல்லும் போது அவர் மண்டையில அறிவு இருக்காண்டாமா? ஒரு பந்து வாங்க சொன்னா ஒரு கூடையை வாங்கியிருக்காரு. அவர் மோரல கொண்டு தட்டட்டு வரட்டுனே மனுஷன்.
சரி விடுங்க விடுங்க,
யாச்சி இந்தாங்க.
ஒரு பந்து பூ வைக்கணும்னு ஆசைப்பட்ட மாட்டீங்க பாரு, இனுக்கு போல இருக்கு. என்னத்தையும் சொல்லறதுக்கு எனக்கு கோவம் வருது.
கிடைச்சத வைங்க ஆச்சி, சீக்கிரம் வைங்க, போட்டா பிடிப்போம்.
எடி அழகா வைக்கிட்டி,
இந்த மண்டையில கொஞ்சம் முடிய ஒட்டி வைட்டி. இந்த இடது பக்கத்துல வழுக்க விழுந்தாப்புல இருக்கு பாரு, அங்கன கொஞ்சம் முடிய வை, அவ்வளவு அந்த சைடு கிடக்குது.
ஆமா எக்கா, அந்த சைடு பாருங்க கொஞ்சம், இடது பக்கம் இடது பக்கம் பாருங்க கொஞ்சம். அங்கன ஆச்சிக்கு முடியே இல்ல.
எடி ஒழுங்கா வைங்கட்டி. செத்தா இந்த போட்டாவை மட்டும் வைக்கணும், அதுக்கு தான் எடுத்துட்டு இருக்கேன். ஒழுங்கா ஒழுங்கா வைட்டி.
ஆச்சி இதுக்கு மேல நிக்க மாட்டேங்குது ஆச்சி, நான் என்ன பண்ணேன்? யாச்சி அந்த பக்கம் மறைச்சா முடி நீண்டுட்டு நிக்குது. இவ வேண்டாம் வேண்டாம், நீ கீழே தாத்து விட்டுட்டி. யாச்சி உங்க மண்டையில நிக்கவே மாட்டேங்காச்சி. நல்லா இருக்கா இப்போ?
இது போதும் நினைக்க எக்கா. இதுக்கு மேல வச்சிருந்த முடி அசிங்கமாயிரும், போதும்.
போது முட்டி போய் பச்சுட்டாலே உன் போன்ல ஒரு போட்டா பிடிச்சி
யாச்சி வித்தியாசமா இருக்குது யாச்சி. யாச்சி முடி வச்சேன்னா சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்டியோ? ஆமா ஆச்சி. யாச்சி இந்த முடி வைக்கிறதுக்கு நான் ஆஸ்பத்திரி இருக்கோ பத்துக்கோங்க. அங்கன போய் வேணா ஒரு முடியை நட்டு வைப்போமா, ஒரு ரெண்டு லட்சம் ரூபா ஆகும்.
சவச்சு முடி மூவாயிரத்தி எண்ணூறுவாக்கு பூவை வாங்கி கட்டியிருக்காரு. அதுக்கே பைசா கொடுக்க வக்கத்து போய் உனக்கு முடி வைக்கணுமா? முடி போட்டா முடிச்சி.
அழகா இருக்குது ஆச்சி. நீங்க எக்க சீக்கிரம் எடுங்க, எனக்கு அனுப்பி விடுங்க, நான் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுவேன்.
எம்மா யாச்சி இங்க பாருங்க.
எடி நல்லா இருக்கும் வாட்டி.
ஆமா அழகா இருக்குது ஆச்சி. எத்த போட்டோவை மறக்காம எங்க அம்மா நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க.
அவங்க அம்மா நம்பருக்கு அனுப்பி அவன் போட்டா முன்னாடி இருக்கிறது சூனியம் பண்ணி வைப்பான். போரி ஆகி அவளுக்கு அனுப்பாத, எனக்கு மட்டும் காட்டிடு. வைக்கிட்டு இங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க இடுப்புல கை வச்சு அதை ஒரு போட்டா எடு. எடி நல்லா வருவா.
ஆமா ஆச்சி இருங்க, நம்ம ஒரு செல்ஃபி எடுப்போம். ஏம்மா இரு இரு, நான் வரேன்.
எத்த நானும். ஆச்சி சிரிங்க.
சரிட்டி நான் கிளம்பு. ஐயோ, அந்த பூவை என்னட்டி செய்திருக்கு?
பூவை என்ன செய்யுதுக்கு? இங்கே எவளுக்காவது வேணும்னா கொடுப்போம், இல்லைன்னா கொண்டு போங்க. சைக்கிளோ வண்டியிலே வச்சு வித்து கொண்டு கொடுங்கோ. வேற என்ன செய்யுதுக்கு?
சவத்து மூடி சிறையா இருக்கட்டி. எனக்கு இப்போ என்ன செய்யணும் தெரியல டி. கிறுக்கலாட்டி பிடிக்குது. மூவாயிரத்தி எண்ணூறுவாக்கு நான் எங்கிட்டி போவேன்? பூக்கார வேற ஒரு புழு புழுத்தான் கடந்து கொடஞ்சிக்கிட்டு கிடப்பான் பைசா கொடுக்குற வரைக்கும்.
பூ என்ன விலை தெரியுமா ஆச்சி? இதெல்லாம் விற்கவே முடியாது. பேசாம இந்த பூவை எப்படி வச்சுட்டு ஓணம் அன்னைக்கு வித்துக்கோங்க. ஓணத்துக்கு பூவெல்லாம் விப்பாவி இல்ல, உங்களுக்கு விலையும் கூட வரும், லாபமும் கிடைக்கும். ஆமா, இது நல்ல ஐடியாவா இருக்கு வாச்சி.
ஏ அம்மா, அம்மைக்கு மொவளுக்கும் அறிவு வடிய வட்டி. ஏட்டி பூவை மூணு நாளைக்கு பிரிச்சுல வச்சிருந்தா வாடி போயிடாதட்டி. போங்க சொல்ல நீங்களும் உங்க ஐடியா முறையும்.
ஏச்சி, எங்க அம்மிட்ட வேணா கொடுத்து ஏமாத்தி உங்கள்ட்ட பைசா வாங்கி தரட்டுமா?
ஏட்டி தயவு செஞ்சு சும்மா இருங்கிட்டி. இருக்கிறதுல நீங்க வேற என் உயிரை வாங்காதேட்டி. பூவை கொண்டு அவர் அவர்கிட்ட குடிச்சு வித்தார விக்கெட்டு தூர போடுவாரு. எனக்கு அவரே செஞ்சுட்டு பைசா கொடுக்கட்டு.
ஏச்சி, நான் வீட்டுக்கு தான் போறேன், நான் கொண்டு வரேன், நீங்க போங்க. சரி, நான் போறேன், எத்த போட்டு அனுப்பி விட்டுங்க.
நானும் வீட்டுக்கு போற மட்டும் பஜ்ராளி.
யாச்சி மெதுவா, நாய்க்கு முடிய பிடிச்சிட்டு பின்னாடி வந்துடாம.